Hi hello welcome to Unique Media. இன்றைக்கி நம்ம AMBANI வீட்டில் நடந்த மேரேஜில் ஒரு பர்டிகுலரான விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். AMBANI அப்படின்னு எடுத்தாலுமே நம்ம எல்லாருக்குமே மைண்டில் வர ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா richest man in the world. So Mukesh Ambani அவங்களோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னாக்கா நீதா AMBANI. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே பிறந்த குழந்தைங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா ஆகேஷ் AMBANI அண்ட் டாட்டர் பார்த்தீங்கன்னாக்கா இஷா AMBANI. ஸோ இவங்களுக்கு தேர்ட் குழந்தை தான் வந்துட்டு ஆனந்த் AMBANI. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்த் அம்பானிக்கு தான் மேரேஜ் முடிஞ்சிருக்குது லாஸ்ட் டுவெல்த் ஜூலையில். இவர் யாரை மேரேஜ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ராதிகா மர்ச்சன்ட். ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரிச்சஸ்ட் ஃபேமிலி அப்படி தான் சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருக்கான ஏஜ் பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி நைன். ஸோ இவங்களோட மேரேஜ் பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் தௌசண்ட் க்ரோர். அதாவது நார்மலாக மிடில் கிளாஸில் இருக்கவங்க ஒரு ஃபைவ் ஜென்ரேஷன் டென் ஜென்ரேஷன் போனால் கூட இவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு தான் டவுட்டு தான். ஆனால் அம்பானியோட நெட்ஒர்த்லேருந்து கேல்குலேட் பண்ணால் இது ஜஸ்ட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வருது இந்த மணி. ஸோ இந்த மேரேஜில் யார் யாரெல்லாம் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிக்கஸ்ட் செலிப்ரிட்டி, டாப்பில் வேர்ல்டில் இருக்க டாப் லெவலில் இருக்க எல்லாருமே வந்துட்டு இன்வைட் பண்ணியிருந்தார் நம்ம AMBANI. இதில் மு முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா காளி, ஜான்சீனா, ரஜினிகாந்த், தீபிகா பட்கோல், ஸோ கோலிவுட், பாலிவுட், ஹாலிவுட் எல்லாருமே வந்துட்டு டாப் லெவலில் இருக்க எல்லாருமே வந்துட்டு இன்வைட் பண்ணி ஜாம் ஜாம்னு நடத்தி முடிச்சிருக்காரு இந்த மேரேஜை. ஸோ இந்த மேரேஜ் எங்கே நடந்திருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜியோ வேர்ல்ட் கன்வென்ஷன் சென்டர். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா MUMBAIயில். ஸோ டாப் மோஸ்ட் ரொம்ப பிஸியான ஏரியான்னு சொல்லப்படுற ஃபினான்ஷியல் டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் இந்தியான்னு கூட சொல்லலாம். அதாவது பிகேசி பந்த்ரா குர்லா காம்ப்ளெக்ஸ் கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணியிருக்காங்க. இந்த மேரேஜ், இந்த ஒரு நாள் நடக்கிற இந்த மேரேஜ்க்கு வந்துட்டு கம்ப்ளீட்டடாக பிளாக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் ரோட்ஸ் கிட்ட பிளாக் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு இந்த ஒரு நாள் மேரேஜ்க்கு பிளாக் பண்ணது தான். இதில் டொமஸ்டிக் ஏர்போர்ட்டாக இருக்கிற ஜாம்நகர்ன்ற பிளேஸை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக வந்து மாற்றிருக்காங்க அந்த ஒரு நாளைக்கு. நார்மலாக வந்துட்டு ஏர்போர்ட்டில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஏதாவது ஏதாவது நம்ம கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்தாலுமே அவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா இதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, நிறைய அப்ரூவல் வாங்கணும். ஆனால் இது டொமஸ்டிக் ஏர்போர்ட்டை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். ஆனால் இது எல்லாமே வந்துட்டு ஒருத்தரால் தான் வந்துட்டு கன்வெர்ட் பண்ண முடியும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா AMBANI. ஸோ அவருக்கு இருக்க இன்ஃப்ளூயன்ஸ், அவருக்கு இருக்க மணி சப்போர்ட், அவருக்கு எக்கச்சக்கமான இன்ஃப்ளூயன்சஸ் வச்சு இந்த ஒரு நாளைக்கானது மட்டும் இவர் வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காரு. இது அவருக்கு வேணால் சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் இது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா நமக்கு எல்லாருக்குமே தோணுது. ஸோ இது எப்படி வந்துட்டு அப்ரூவல் பண்ணாங்க அப்படின்றது கூட நம்மளால் வந்துட்டு ஜட்ஜ் பண்ண முடியல.
ஸோ இதில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்க MUMBAI டிராஃபிக் போலீஸ் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அன்னைக்கு அதாவது டுவெல்த்து ஜூலையில் நடக்கிற அந்த மேரேஜ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பப்ளிக் ஈவெண்ட். இது எப்படிங்க பப்ளிக் ஈவெண்ட்டாக மாறும்? நீங்களோ நானோ, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், நானும் ஒரு பப்ளிக் தான், நீங்கள் கேட்டுன்னு இருக்கீங்க, நீங்களும் ஒரு பப்ளிக் தான், அங்கே இருக்கவங்க எல்லாருமே பப்ளிக்காக தான் இருக்காங்க. ஸோ யாருமே வந்துட்டு அங்கே வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணலையே, யாரையும் வந்துட்டு அங்கே அலோவ் பண்ணலையே. ஸோ எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. டாப் மோஸ்ட்டில் இருக்க வேர்ல்டில் இருக்க எல்லாரையும் தான் செலிப்ரிட்டி தான் இருக்கணும். ஸோ அவங்கள மட்டும் வந்துட்டு கொண்டு போயிட்டு மேரேஜ் நடத்துறது வந்துட்டு ஒரு பப்ளிக் ஈவெண்ட்டாக சொல்லலாமா அப்படின்றது என்னோட கொஸ்டினாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஆன்சர் கிடச்சதுன்னா கூட நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ இது மூலயமா நானும் தெரிஞ்சுப்பேன். ஸோ நம்மளை எல்லாருமே, அதாவது ஒரு பப்ளிக்கில் இருக்க ஒரு பர்சன் கூட ஜாயின் பண்ணாமல் celebrities and politicians, so top மோஸ்ட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு பெரிய பெரிய ஆளுங்க மட்டும் க கலந்துக்கிற ஒரு ஃபங்க்ஷனில் அது எப்படி பப்ளிக் ஈவெண்ட்டாக வரும், இது எப்படி வந்து MUMBAI டிராஃபிக் போலீஸ் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்கன்றதையும் வந்துட்டு ஆராய்ச்சி பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இதை வ இதை இந்த ஒரு நெகட்டிவான விஷயத்தை வந்து யாருமே வந்துட்டு வெளியே கொண்டு வரல. ஏன் நியூஸ் சேனலில் கூட பேசப்படல? ஏன்னா முக்காவாசி பார்த்தீங்கன்னாக்கா அந்த நியூஸ் சேனலோட ஓனர் வந்து அம்பானியாக தான் இருப்பார், அப்படி இல்லைன்னா அதானி ஓனராக இருப்பார். ஸோ இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயம், இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் பற்றி யாருமே வந்துட்டு எங்கேயுமே பேசப்படுறதா இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா போஸ்ட் வெட்டிங்க்காக லண்டனில் பிளான் பண்ணியிருக்காரு நம்ம முகேஷ் அம்பானி. ஸோ இந்த போஸ்ட் வெட்டிங்கோட வீடியோஸை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you.